Annamalai மாற மாட்டாரு, அவர் தான் மாநில தலைவரா இருப்பார், கட்சிக்கு நல்லதுதான். அவரோட வளர்ச்சி நல்லா இருக்கு. மக்களுக்குன்னு ஒரு தலைவர் இப்ப வந்து புதுசா வந்திருக்காரு, மக்களோட தலைவரா வந்திருக்காரு. எதுனா படிச்சவர், ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் குவாலிஃபைடு, IAS பதவியில இருந்து வந்திருக்காரு. சோ அவர்கிட்ட மக்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. எதுக்குன்னா அவரால் செயல்பட முடியும், அவங்களுக்கு என்ன நடக்கிறதுன்றது வந்து அவருக்கு நல்லா தெரியும். எப்படி மாற்றம் கொண்டு வரலான்றதுக்கு வந்து he's got a vision. விஷனை அவருக்கு அந்த விஷன் இருக்காதால அவருக்கால எப்படி எக்ஸிக்யூட் பண்ண முடியும்ன்றது தெரியும். அது எப்படி செயல்பாடுக்கு எடுத்துன்னு வரதுன்றது அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்காரு. எதுக்குன்னா பேசிக்கலி is a professional. புரியுதுங்களா? IAS ஒண்டி கிடையாது, he's also from IIMs, marketing background, finance background எல்லாம் அவருக்கு இருக்கு. IAS, IPS, IPS ஒண்டி சொல்ல வேண்டாம். அது இல்லாம அவருக்கு நிறைய பேக்ரவுண்ட் இருக்கு, education பேக்ரவுண்ட் இருக்கு. இப்பவும் அது இப்போ இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் படிக்கிறதுக்கு UK வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அவரோட எக்ஸ்போஷர் வந்து வேற, மக்களோட கான்டாக்ட் இருக்கு, டைரக்ட் டச் மக்களோட இருக்கு. ஸோ யார் மாதிரி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது. He is working on ground, he is with people, he is for the people. மக்களுக்கு மத்திய அரசு திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குன்றது எடுத்துன்னு போயிருக்காரு. இதெல்லாம் மத்திய அரசு தான் கொடுக்குது, இவங்க வந்து வெறும் ஸ்டிக்கர் தான் சொல்லிட்டு வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது மக்களுக்கு பாட்டம் லெவல் வரைக்கும் அவரால் எடுத்து போய் ரீச் பண்ண வைக்க முடிஞ்சது. இவ்வளவு நாள் ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொஞ்சம் திராவிட கட்சிகள் பொழப்பு நடத்தின்னு இருந்ததுன்றது வந்து காமிச்சிட்டு ஓப்பனா வந்து லைம் லைட்ல எடுத்துன்னு வந்துட்டாரு. சோ அவங்க அதனாலதான் மக்கள் அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காரு. இவரோட வளர்ச்சியும் பாஜகவோட வளர்ச்சியும் சைமல்டேனியஸா நல்லா இருக்கும். ஓகே, சோ அதனால எந்த பிரச்சனை கிடையாது. அடுத்தது 26ல வந்து தாமரை தான் மலரும் தமிழ்நாட்டுல, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பாஜகவை தவிர்த்து யாரால தனியா ஆட்சிக்கு உட்கார முடியாது. பாஜக இல்லாம யாராலையும் ஆட்சியில உட்கார முடியாது தமிழ்நாட்டுல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பத்தி பேசவே வேண்டாம், ஃபீல்ட்ல வரவங்களை பத்தி ஒண்டி பேசுவோம். 1008 சொல்லலாம், சொல்றது வார்த்தை வாய்த்ததுங்க. செயல்பாடு வந்துச்சா மக்கள் அதை முடிவு பண்ணிட்டோம், வேற யாரும் தேவையில்லையா. நானே அதை முடிவு பண்ண முடியாது, எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டின்ட்டு மக்கள் தானே முடிவு பண்ணணும். மோடின்ற வார்த்தை அவர் யூஸ் பண்ண மாட்டாருன்னா அது எதனால அது சொன்னார்னு எனக்கு தெரியாது.
அவர் யூஸ் பண்ணிருக்காரு.
இப்போ யூஸ் பண்ணிட்டார், இப்போ அவரோட சூழ்நிலை யூஸ் பண்ணிட்டாரு, அதுதான் எடுத்துக்கலாம். தவிர மோடின்ற வார்த்தையை இவருக்கும் மோடியை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதா? அவர் வந்து நேஷனல் லீடரா, அவர் இன்டர்நேஷனல் லீடர், நேஷனல் லீடர் கூட கிடையாது, இது இன்டர்நேஷனல் லீடர். உலகத்துல இன்னைக்கு இருக்க அத்தனை தலைவர் அவர்கிட்ட கேட்காம எதுவும் பண்றதில்ல. சோ மலைய ஒரு மலை வந்து ஒரு மடு வந்து மலையோட கம்பேர் பண்ணிக்க முடியாது. தன்னைத்தானே பெரிய ஆள அது வேணா பேசிக்கலாம், தவிர வேஸ்ட் ஆஃப் டைம். ஃபர்ஸ்ட் தெருவுக்கு வர சொல்லுங்க, அப்புறம் மோடி கிட்ட பத்தி பேசலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.